சிவாய சிவசுதாய சிவபுத்ராய நமகா. ஓம் வள்ளி தேவசேனா சமேதர சுயம்பு திருமோட்டூர். 3 மாசம் கழிச்சு நான் எதுக்கு இந்த பால் கொடுக்குற சாமி அவசியம் பண்ணினா, நீங்க மாசம் ஆனதுக்கு அப்புறம் வந்து பால் குடிச்சிட்டு அப்புறம் குழந்தை பிறந்துட்டு வரீங்க. நான் வரலன்னு சொல்லல. மாசம் ஆனதுமே வர முடிஞ்சா நீங்க வாங்கலன்னா ஆத்துக்கார விட்டு கூட வந்து பால் வாங்கிட்டு போய் பால் குடிச்சுக்கோங்க. அந்த அரோகரா ஹரஹரா ஹரஹரோ. தண்ணி மட்டும் ஒரு சம்பளம் பிறந்தது. சுதாகர் நாம் தேசிய, பவித்ரா நாம் தேசிய, பன்னீர்செல்வம் நாம் ஏகந்தாய நமகாவும் நானாதிர்மதிய நமகாவும் நானாதமூர்த்தாய நமம் சக்கரதாரணாய நமகாவும் நிபாதனாய நமகாவும் அஷ்டநிவர்த்திய சர்வஹோயான தோஷ நிவர்த்தியானாம் நமகாவும் குணே நமகாவும் ஜன்மகே நமகாவும் பிரசண்டாய நமகாவும் சங்காராய நம ஓங்காராய நம நானகாய நமகாவும் சகல வகையான கிரக தோஷ. மேட்டூர் வட்டத்தை சார்ந்த நமது அன்பு பாப்பா பிரியதர்சினி பாப்பா இப்ப மாசமா இருக்கிறாங்க. இந்த குழந்தை நல்லபடியா சுகப்படியான முறையில ஆரோக்கியமான குழந்தை வளரணும்னு நம்ம மோட்டர் முருகனை பிரார்த்திக்கின்றாங்க. இப்ப அந்த குழந்தை சின்ன மிஸ்டேக் இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் சொல்லிருக்கிறாங்க. அந்த மிஸ்டேக் இல்லாம எல்லாம் வல்ல மோட்டர் முருகனர்களால இதே குழந்தை ஆண் வாரிசா, ஆண் பொண்ணு நினைச்சிருக்கேன், ஆண் வாரிசா இருக்குன்னு பாப்பா எல்லாம் வல்ல மோட்டர் முருகனை வேண்டிட்டு இப்ப பால் குடிக்கிறாங்க. நம்ம பூஜானதுக்கு அப்புறம் காய் மணிக்காய் வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் சண்டை மாட்டிக்கிறீங்க. இது நிறைய பேர் செய்யற தப்பு. அப்புறம் 6 மாசம் கழிச்சு சாமி என்ன பண்ண ஆகி போச்சு, 3 மாசம் கழிச்சு நான் எதுக்கு இந்த பால் கொடுக்குற சாமி அவசியம் பண்ணினா, நீங்க மாசம் ஆனதுக்கு அப்புறம் வந்து பால் குடிச்சிட்டு அப்புறம் குழந்தை பிறந்துட்டு வரீங்க. நான் வரலன்னு சொல்லல. மாசம் ஆனதுமே வர முடிஞ்சா நீங்க வாங்கலன்னா ஆத்துக்கார விட்டு கூட வந்து பால் வாங்கிட்டு போய் பால் குடிச்சுக்கோங்க. அந்த குழந்தை நல்லபடியா வளர வேண்டி, நல்லபடியா ஆரோக்கியமா பிரசவம் ஆக வேண்டி, எந்த தடையும் இல்லாம குழந்தை நல்லபடியா பிறக்கிறதுக்காகத்தான் இந்த சுவாமி மூலவருக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட பால் கொடுக்கறது. சரிங்களா? அதனால நம்ம மாசம் ஆன உடனே மறுபடியும் ஒரு 3 மாசமோ 2 மாசம் கழிச்சு வந்து, ஏன்னா ஒரு அதே மாசம் வேண்டாம், அதே மாசம் இருந்துக்கோங்க. ஏன்னா அலைச்சல் வேண்டாம். இப்போ ரொம்ப வாங்கலேருந்துலாம் வரீங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க. இப்போ வெளி மாவட்டம், வெளியூர்ல, வெளி ஸ்டேட்ல இருந்து இருக்கிறீங்களா கூட இருக்கிறீங்க. அப்போ அவங்கெல்லாம் ரொம்ப அலைச்சல் வேண்டாம். ஒரு மாசம் இருந்துட்டு 2 மாசம் இருந்துட்டு 3வது அமாவாசை கூட 3வது மாசம் கூட வந்துட்டு கம்பல்சரி பால் குடிச்சிட்டு போங்க. இது நான் நிறையா டைம் சொல்லிட்டேன். ஆனால் அந்த ப்ராசஸ்க்கு மட்டும் நீங்கள் வரத்தே இல்லை.
இப்போ பாருங்க, திருச்சிக்கார பொண்ணு கூட இப்போ காலையில் கூப்பிட்டு சொன்னிச்சான்னா ரொம்ப முன்ன பின்ன இருக்குதுன்னா 7 மாதம் ஆகி இப்போ டேட் ஆகிற மாதிரி இருக்குதான். ஏன் சொல்கிறோம்? 15 வருஷம் குழந்தை இல்லாமல் வந்து வாங்கிட்டு போனால் ஒரே மாசத்துலேயே மாதம் ஆகி இப்போ 7 மாசமா இருக்குதான். ஏன்னா ரெண்டையும் கூப்பிட்டாங்க, வாடாம வந்து பால் குடிச்சிட்டு போவான்னு சொன்னேன். எதுக்கு சொல்றேன்னா ஒருத்தர் குறை சொல்றதுக்கு சொல்லலை, அந்த தப்பு நீங்களும் பண்ணக்கூடாதுங்கிறது நாம சொல்றோம். சாமிகிட்ட கஷ்டப்பட்டு மண்டாடி வாதாடி உங்களுக்கு வர வாங்குறோம். நீங்க எந்த அளவுக்கு போராடுறீங்களோ எனக்கு தெரியல. நான் பொழுது நீங்க வரப்பெல்லாம் சாமிகிட்ட கும்பிட்றது தான். நீங்க ஒரு நாள் வந்துட்டு போறீங்க, நான் 30 நாள் இந்த சாமிகிட்ட சொல்றது இதுதான். சாமி நம்மளை நம்பி வரீங்க, யாருக்கும் குழந்தை இல்லைன்னே போகக்கூடாது, உன்னோட மகிமை நாடெங்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி அந்த ஐயன்ட்டு வாதாடி உங்களை எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரை எத்தனையோ பேத்துக்கு ஆண் வாரிசு அதிகமாக வாங்கி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கும் ஆண் வாரிசு நீங்களே எடு, ஆண்டவன் நல்லா கிடைக்கும். பொன் வாரிசு கிடைக்காது, பொன் வாரிசும் கொடுப்பாரு. இவ்வளோ நான் கஷ்டப்பட்டு உங்களை எல்லாம் நான் உங்களுக்காக நான் அழுவுறது ரொம்ப அதிகம், என்னை ஃபீல் பண்ண வைக்காதீங்க. அவ்வளோ உங்களுக்கு வாங்கி கொடுத்து நீங்கள் கடைசியில் ஒரு சின்ன விஷயத்தில் நீங்கள் தப்பு பண்ணி போடுறீங்க. அதனால அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. மாசம் ஆனால் இந்த வீட்டுக்காரம்மா வரலனாலும் சரி, ஆத்துக்கார அனுப்பி விட்டு கூட நீங்கள் யாரோ ஒருத்தர் ஆத்துக்காரா இல்லை அண்ணாவா தம்பியா யாரா ஒருத்தர் கூட அனுப்பி விட்டு அபிஷேக பால் வாங்கிட்டு போய் நீங்கள் உள்ளுக்கு குடிச்சிக்கோங்க. தயவு செய்து இந்த மிஸ்டேக் பண்ண வேண்டாம் இல்லைன்னு எல்லாத்தையும் அன்போடு கையெடுத்து கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு வரம் வாங்குறது பெரிய கஷ்டம். நீங்க எல்லாம் எவ்வளோ ஊர்ல எத்தனை பேர் என்னென்ன பேசியிருப்பாங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவன் என்னென்ன பேசியிருப்பாங்க, இல்லை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இந்த யோசனை அப்ப ஞாபகம் வராது. இல்லைங்கும் போது மட்டும்தான் வழி தெரியுது. ஒரு யாருக்குமே ஒரு இந்த இடம் இல்லைன்னா வழி தெரியும். அந்த இடத்த அடைஞ்சிட்டு மாதிரி வச்சுக்கோவே அதோட வழி தெரியாது. ஆஹா சாலிய கிளம்பா அப்படிங்கிற மாதிரி போயிடும். அன்னைக்கும் அதே எண்ணங்கள் நம்ம மனசுல போடணும். அன்னைக்கு நம்ம இப்படிலாம் கஷ்டப்பட்டோம், இன்னார் நம்மளெல்லாம் இப்படி சொன்னாங்க, அதை நம்ம தவறி போகக்கூடாது. மறுபடியும் குழந்தை பிறந்துட்டு சரி பிறந்துச்சே நான் போக வேண்டாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. குழந்தை பிறந்தாலும் நன்றி மறக்காம இறைவனோட ஆலயத்தை எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ வந்து அவரை பார்த்து அவர் காலில் விழுந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க. இதுவரை எத்தனாயிரம் குழந்தை பிறந்திருக்கு அந்த கோயில்ல. எல்லாருமே குழந்தை பிறந்தா சரி, மோட்டர் முருகா உனக்கு கோடான கோடி நன்றி, நீ எங்கே இருந்து போடுறாங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படி நன்றி மறக்கூடாது இறைவன் மேல. நீங்க வேண்டுதலை செய்யுங்க, செய்யாதீங்க, நல்லது கொடுங்க, கொடுக்காதீங்க, உங்க விருப்பம். நீங்க நான் அதெல்லாம் சொல்ல வரவே நான் வரல. வாங்க, வந்த உங்க குழந்தைய அந்த ஆண்டவன் மடியில போட்டு மனசார கும்பிட்டு அந்த குழந்தைய எடுத்து நம்ம தொட்டில் மூடி உங்களுக்காக தான் தொட்டில் செஞ்சிருக்குது. எனக்கும் என் குடும்பத்துக்கோ யாருக்கும் செய்யல, உங்களோட நன்மைக்கு உங்களோட குழந்தைகளுக்காகத்தான் தொட்டில் செய்யப்பட்டது. அப்ப அந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த தொட்டில போட்டு நீங்க நல்ல தாராளமான முறையில் ஆட்டி எடுத்துட்டு போங்க. ஏன் வீணா மருத்துவ செலவு கொண்டு போய் செலவு பண்றீங்க? மருத்துவ செலவு வரக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த தொட்டில் ஏற்பாடு பண்றீங்க. இது அது சும்மா ஒன்றும் தொட்டில் செய்யல. இப்ப நம்ம கோயில்ல தொட்டில் கட்டுற சம்பிரதாயம் இல்லைங்கிறதுனால தான் தொட்டில் உங்களுக்காக தான் தொட்டில் செஞ்சிருக்குது. நேரா வரைக்கும் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போறீங்க. அந்த தொட்டில் நீங்க தொட்டு கும்பிட்டு ஆட்டிட்டு போறத அந்த தொட்டில் எடுத்து வெளியில வச்சுக்கிறோம். ஏன் மேல் ரூம்ல வச்சு பூட்டிட்டு வந்துருக்கலாமே, தொட்டில வருஷத்துக்கு ஒரு டைம் எடுத்து வச்சிருக்கலாமே. சிந்திச்சீங்களா? அதெல்லாம் சிந்திக்கிறல. வந்தாரு, காலைல சாமி டோக்கன் கொடுத்தாரு, வாங்கிட்டோம். மடிப்பிரசாதம் வாங்கினோம். முருகா குழந்தை கொடுப்போம், ஓடிடலாம் போயா. இப்ப இங்க இருக்கிற யோசனை முக்கால்வாசி யோசனை என்ன தெரியுமா? ஐயோ வேலை இருக்குது, மாடு கட்டிருக்குது, வீட்டுக்கு போகணும், பஸ் விட்டுட்டா என்ன பண்றது, சாயங்காலம் ஆத்துக்கார வரமா, இதெல்லாம் இப்ப யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆத்துக்கார பஸ் ஸ்டாண்ட் வந்து வேற கூட்டி போக மாட்டேன்னு எதுக்குன்னு எனக்கு தெரியாம போனேன்னு கேட்பானே. இதெல்லாம் ஓடுது. இப்ப நான் வயசுல தான் சின்ன பையனா இருக்கேன், இது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எனக்கு அனுபவம் இருக்குது. அதனால இதெல்லாம் செய்யறதெல்லாம் உங்களோட நன்மைக்காகத்தான். வரீங்க, மடிப்பிரசாதம் வாங்கிட்டு அந்த தொட்டியில போய் கும்பிடுங்க. அப்புறம் வஜ்ராயுதம் அதுக்கு முன்னே அந்த வேல் நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வெளியவே பார்க்க முடியும். தை மாசம் வந்தவங்க யாராச்சும் இருக்கிறீங்களா? தை மாசம் வந்து யாராச்சும் இருக்கிறீங்களா சாமி? யாரும் இல்லை. தை மாசம் ஒரே ஒரு அவர் ஒண்ணு தான் இருக்கிறாரு, புரியுதா? ஏன்னா எல்லாருமே மாசமா இருக்கிறீங்க. எங்க தை மாசம் வந்துட்டு போன முக்கால்வாசி பேர் மாசமா இருக்கிறாங்க. தேர்ந்தெடுப்பு அதுதான் வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்குற முக்கிய பிரசாதம். அன்னைக்கு தவிர விட்டுறாதீங்க, அதையும் சொல்லலன்னு கூடாதீங்க. அப்புறம் எனக்கு எப்படி சாமி தெரியும்னு. அதுதான் நம்ம கோயிலோட பிரசாதமே, மடி பிரசாதம். மாசம் மாசம் ஆளுங்க வந்துட்டு பொசுக்குன்னு போகக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம மாசம் மாசம் அருள்வாக்கள் கேட்டு இந்த பிரசாதமே ஏற்பாடு பண்றீங்க. நம்ம கோயிலோட பிரசாதமே மார்கழி மாசம் காப்பு கட்டு போகி பண்டிகைன்னு காலையில 9:30 மணிக்கு கொடுக்கக்கூடிய தேன் தின பிரசாதம் நீங்க மாசமானாலும் வந்து காய் சாப்பிட்டுக்கணும். இப்ப நீங்க எல்லாம் மாசமா ஆயிடுவீங்க. நான் மாசம் ஆயிட்டு இப்போ சொன்ன மாதிரி திரும்ப போகாம இருக்கக்கூடாது. அன்னைக்கு உங்களை ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா ரெண்டு மாவு கலப்போம். ஆண் குழந்தைக்கு சுவாமிக்கு படைக்கப்பட்ட மாவு, பெண் குழந்தைக்காக சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அது மேல எடுக்கிற மாவு பெண் குழந்தைக்காக. ரெண்டு மாவு அன்னைக்கு கொடுப்பாங்க. பெண் குழந்தை வேணுங்கிறீங்க பெண் அந்த மாவு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆண் குழந்தை வேணுங்கிறீங்க படைக்கப்பட்ட மாவு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். எங்க பெரியவர் காலம் இருக்கும்போது 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறையா ஆகணும், ஏன்னா ரொம்ப நாள் ஆகி போயிடுது அப்படின்னு. அதனால இதெல்லாம் தவற விடாதீங்க. வந்துட்டு மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு, மடிப்பிரசாதத்திலேயே குழந்தை கிடைக்காது, இதுலையும் குழந்தை கிடைக்கும். மாசம் ஆனாலும் இதெல்லாம் கலந்துக்கணும். உங்களுக்கு ப்ராசஸ் தெரியறதுக்கு சொல்றேன், புரியுங்களா? இப்ப புத்திரிஷ்டியாகமும் கூடி சீக்கிரம் அறிவிச்சிருவோம். என்ன சரி தெரியாத முறையில் நம்ம உறுதி பண்ண முடியல. ஏன்னு கேட்டீங்களா, நமக்கு காடு அதிகமாக தேவைப்படுது. நல்லா புரிஞ்சுக்க. வேணா பேர் கொடுத்துருவோம், எப்படி என்ன சொல்லாம இருக்கிறாங்களா அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். கூடி சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுவோம். அரை ஏக்கரா ஒரு ஏக்கரான பிரச்சனை ஏற்பாடு பண்ணிடலாம். இந்த ஏகம் நடத்துறதுக்கு 40 ஏக்கரா தேவைப்படுது. எத்தனை ஏக்கரா தேவைப்படுது? 40 ஏக்கரா. 40 ஏக்கரா எங்கள் தாத்தா வாங்கி வைக்கல, சரிங்களா? கம்மியாக தான் வாங்கி வச்சுக்கிறாரு. அதனால அவ்வளோ காடு நம்ம எல்லாத்தையும் கேட்டு ஏற்பாடு பண்ணி தான் செய்யணும். அதனால கொஞ்சம் தாமதம் இருக்குது. முடிஞ்ச வரையும் இந்த வருடத்துக்குள்ளேயே ஏற்பாடு செஞ்சு போடுவோம். அப்படி இல்லைனாலும் அதுக்கு அடுத்த கட்ட தீர்வு என்னங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த தை மாசத்துக்குள்ள இந்த ஏகவெளி நடக்கிறதுக்கான முழு ஏற்பாடு கண்டிப்பா நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இல்ல அடுத்த கட்ட முடிவு என்ன எடுக்கலாங்கிற யோசனைகளும் வரலாம். இல்ல அதே வேற ப்ராசஸ் ஏதாச்சும் ரொட்டேஷன் பண்ண முடியுமாங்கிற யோசனை. எக்காரணத்துக்கு கொண்டு இந்த ஏக வேள்வி நிக்காது. அதே மாதிரி சில பேர் நான் இதை நோட் பண்ணணும். சில பேர் போன் நம்பர் கொடுக்காம போயிருக்கிறீங்க, சில பேர் கரெக்டான அட்ரஸ் கொடுக்காம போயிருக்கீங்க, அமௌண்ட் கட்டிக்கிறீங்க. சில பேர் அமௌண்ட் கட்டல, சில பேர் பெண்டிங்ல இருக்குது. அந்த பெண்டிங் லிஸ்ட்ல இருக்கிறீங்களா பணத்தை கட்டி முடிச்சுக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுக்காம நம்ம வந்துட்டு யாராச்சும் ஞாபகம் இருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஞாபகம் கொடுத்துருங்க. சாமி இத்தனா நம்பரு 814 815 நம்பர் டோக்கன் எங்கிட்ட இருக்குது, நாங்கள் பாருங்க ஃபோன் நம்பர் கொடுக்கல எங்கிட்ட சொல்லிவிடுங்க. சில முக்காவா ஒரு 60-70 பேர்த்து ஃபோன் நம்பர் இல்லை, அட்ரஸ் ஒரு 30-40 பேர்த்து அட்ரஸ் இல்லை. எப்படி நாம தகவல் கொடுக்குறோம்? நான் தெளிவாக சொல்றேன், ஒன்னே ஃபோன் நம்பராச்சும் கொடுத்துட்டு போங்க, இல்லையா அட்ரஸ் கொடுத்து போவாங்க. நீ ஃபோன் நம்பர் இல்லைன்னா அட்ரஸ் கொடுத்தனாலும் லெட்ரு வரும். அட்ரஸும் இல்லை ஃபோன் நம்பர் எல்லாம் நாம் எப்படி தகவல் கொடுக்க முடியும்?
அதனால அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பார்த்து பண்ணுங்க சாமி. வெளியூர்லக்காரங்க இருக்கிறவங்க அதே மாதிரி உங்க அக்கம் பக்கம் தெரிஞ்ச யாராச்சும் வந்து டோக்கன் போட்டு போயிருந்தாவோ பண்ணியிருந்தாவோ அட்ரஸை தெளிவான முறையில கொடுத்துட்டு போங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க. அன்னைக்கு உங்களுக்கு இது சாதாரண பூஜை இல்லை. நான் புத்திரஷ்டியாகங்கிறது நம்மளோட வாழ்க்கைக்கான ஹோமம். குழந்தைங்கன்னா மாசம் ஆகிறதுக்கு மட்டும் தான் அந்த யாகம் நடத்துறாங்கன்னு நினைக்கிறாதீங்க. நல்லதெல்லாம் ஒரு நிமிஷம் கேளுங்க சாமி, அதுவும் நியாயம் பேச போயிடாதீங்க. இந்த யாகமானது நம்மளோட குழந்தை உண்டாகிறதுக்கும் குழந்தை ஆரோக்கியமா வளர்க்கறதுக்கும் குழந்தை பிறந்து ஊட்டியும் நல்லபடியா இருக்கிறதுக்கான ஹோமம் இது. இதான் மாசம் ஆகிறதுக்கு இந்த ஹோமம் செய்யறான்னு முக்கால்வாசி மாசம் ஆகிறதுக்கு செய்ய வேண்டியதே இல்லை, மணிப்பிரசாதமே கூட போயிடும். மாசமானாலும் அந்த குழந்தை நல்லபடியா புஷ்டியா வளரணும். இப்ப சில பேர்த்துக்கு ராகு கேது இருக்கலாம், கிரக சூழ்நிலை இருக்கலாம், முன்னோர் சாபம் எத்தனையோ வகையான குறைகள் இருக்கலாம். இப்ப நம்ம அதெல்லாம் நாம சரி பண்ணிட்டு வாங்க, நான் அதெல்லாம் சரி பண்ணி தரேன்னு நான் சொல்லலை, அந்த கருத்துக்கே நான் வர கிடையாது. புரியுதுங்களா? அப்ப நாம அதெல்லாம் அவங்க குடும்ப சமாச்சாரம் நீங்க எங்க உங்க ஊர் எங்க பாக்குறீங்களோ அங்க பார்த்து நீங்க சரி பண்ணிக்கோங்க. இந்த கோயிலை பொறுத்தவரையும் குழந்தைக்கு தான் 100க்கு 100 வருமா முன்னுரிமை, எல்லா வரமும் இங்க கிடைக்கும். அதனால குழந்தை உண்டாகிறது மட்டும் கிடையாது, நீங்க குழந்தை பிறந்து ஒட்டி அந்த கல்வி பானம் பெற்று அது வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வரையுமான எல்லாமும் கொடுக்கக்கூடிய ஆண்டவன் தான் ஆண்டவன். குழந்தை மட்டும் கொடுக்க மாட்டார். குழந்தை பிறந்துட்டு உடல்நல சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் இருக்குதா, ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகுதா, தாராளமா நீங்க வந்து கும்பிட்டு போங்க. உங்க கண்ணார மாற்றம் கிடைக்கும். எத்தனையோ குழந்தைங்க நீங்க வீடியோ எல்லா வீடியோ சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். வீடியோ எல்லாம் போட்டிருக்குது. குழந்தை இறந்து போற மாதிரி இருந்துச்சு சாமி, ரொம்ப முடியாம இருந்துச்சு, குழந்தைக்கு கிட்னில பிரச்சனைனாங்க, 2 நாள் உயிரிழந்து போயிருந்தாங்க, மஞ்சள் காமாலாங்க குழந்தைக்கு, அப்படி எத்தனையோ பேர்லாம் நம்ம வீடியோல இருக்குது, தேடி பாத்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி அக்கம் பக்கம் உங்க குழந்தைங்கன்னு சொல்லல, அக்கம் பக்கம் வேற ஏதாச்சும் அப்படி குழந்தைனாலும் தாராளமா சொல்லுங்க. இந்த ஆண்டவனுக்காக அந்த குழந்தைக்கு ஒரு 5 நிமிஷம் நீங்க எல்லாம் வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நம்ம கோவில் டிவியை நம்ம மோட்டர் முருகன் சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த டேட்டஸாச்சும் வைங்க. பாக்குறீங்க, மேலே போயிரு பண்ணி, இது ஒன்று பார்த்தாச்சா, இப்படி தள்ளு உடனே அது ஒன்று எடுத்து டேட்டஸ் தான் வச்சுட்டா என்ன போச்சு, 4 பேர் தான் பார்க்கட்டுமே. உடனே ஒரு இப்படிங்கிறத கூட இல்லை, மோட்டர் முருகன் போய்க்கிறேன்பா. அதனால ஒரு போட்டோ ஒரு வீடியோ வருதா, இவர் தான் கோவில் டிவிக்காரர். அந்த அண்ணன் நிறைய சரியா தெரியுது இல்லை, அவர் தான் கோவில் டிவிக்காரர். அவர் நம்ம கோயிலோட ரெகுலர் சேனல்காரர் ஆகிட்டாரு. அதனால அதே மாதிரி அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குது, நல்லபடியா கல்யாணம் நடக்குன்னு வேண்டிக்குவாங்க. அது எப்படின்னா சரி,
7 8ங்கண்ணா, 11ஆம் மாதம்.
தமிழ் சொல்லுங்க.
21 22 ஐப்பசி.
ஐப்பசி மாசம் 21 22 முருகரோட கல்யாண நாள் அன்னைக்கே அண்ணன் என்னோட கல்யாணம் அன்னைக்கு ஏற்பாடு பண்ணி நம்ம கோவில் டிவிக்காரோட கல்யாண நாள் அவர் நல்லபடியா கல்யாணம் நடக்குன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். அமாவாசை பூஜை பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை நாள் வருது. அடுத்த மாசம் நம்மளோட கோயில் அமாவாசை பூஜை வெள்ளிக்கிழமை நாள். தீபாவளியும் வருது. அதனால சில பேர்த்துக்கு குழப்பம் இருக்கும்.
உள்ள வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கு. முருகா சரணம். அடுத்த மாதம் நம்ம கோயிலில் வந்து அமாவாசை பூஜை வெள்ளிக்கிழமை நாள், வெள்ளிக்கிழமை, அதுக்கு முன்னாடி நாள் தீபாவளி. சில பேர் மாமிஸ் கிமிஸ் எடுத்து சாப்பிட்டா நம்ம எப்படி வருதுன்னு யோசனை பண்ணுவீங்க. அதனால மாமிஸ் ஏதாச்சும் எடுத்து நீங்கள் அறிந்திருந்தாவோ சாப்பிட்டுருந்தாவோ அன்னைக்கு கம்பல்சரி வரும்பொழுது வீட்டை சுத்தம் பண்ணி பண்ணணும். அப்படியே நம்ம குளிச்சுட்டோம் போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வேண்டாம், சரிங்களா? வீட்டை சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. நம்ம அதுக்கு கருத்து சொல்ல விரும்பல, அது அவங்க தனிப்பட்ட சுதந்திரம். நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு பக்கத்தில் மாடு இருந்தால் கோமி வாங்கி வீட்டுக்கு தெளிச்சுட்டு நீங்களும் குளிச்சுக்கிட்டு தாராளமாக வரலாம். எந்த குழப்பமும் வேண்டாம். நேத்தானே சாப்பிட்டு நீ போகக்கூடாது அப்படிங்கிறதுல வேண்டாம். சாப்பிட்டுக்கோங்க, குளிச்சுக்கோங்க, வீட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க. கோமியை மட்டும் பிடிச்சி வீடெல்லாம் தெளித்து சுத்தம் பண்ணிக்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில வழக்கம் போல நம்மளோட பூஜை நடைபெறும். அடுத்த மாதம் வந்து ஏக வேள்வி கிடையாது. அடுத்த மாதம் அமாவாசைக்கு ஏக வேள்வி கிடையாது. அந்த ஏக வேள்வியான 6ஆம் நாள் கந்தசஷ்டி சூரசம்காரத்து நாளாக விளங்கக்கூடிய வியாழக்கிழமை 21/7 இங்கிலீஷ் 7/11/2024 வியாழக்கிழமை குருதி வருட ஐப்பசி மாசத்து நாள்ல சூரசம்கார பூஜையோடு அன்னைக்கு ஏகவேள்வி நடக்கும். அதே மாதிரி கந்தசஷ்டி விரதம் பிடிக்கிறீங்க நீங்க எல்லாருமும் அன்னைக்கு வந்துருங்க. அமாவாசை பூஜையும் உண்டு. ஆனா அமாவாசை பூஜை ரெகுலர் பிரகாரம் காலையில, ஆனா சூரசம்கார பூஜை சாயங்காலம். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சாயங்காலம் எல்லாம் 2 மணி டு 2:30 மணிக்கிற மாதிரி வந்தா போதும். அன்னைக்கெல்லாம் முழுசும் விரதமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி தொடர்ந்து 6 நாளைக்கு நம்ம கோயிலில் சாயங்காலம் பூஜை நடக்கும். அப்ப நம்ம கோயிலில் படம் வாங்கிட்டு போயிருப்பீங்கல்ல, வாங்கிட்டு போய் படம் வாங்கிக்கோங்க. முடிஞ்சவங்க 6 நாள் இப்போ நம்ம மேட்டூர் salem மாவட்டத்தில் இருக்கிற பக்கம் தான் வந்துட்டு போகலாம். இப்போ வெளி மாவட்டம் திருச்சி, தஞ்சாவூர், பூம்புகார், இந்த ராமநாதபுரம், கோயம்புத்தூர், விருதுநகர், தளி, கர்நாடகா, பெங்களூர், ஒசூர், வெளி மாவட்டத்தில் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த 5 நாளும் நம்ம சுவாமியோட படத்துக்கு முன்னாடி இங்க சாயங்காலம் 6 to 7 பூஜை நடக்கும் நம்ம கோயிலில். இப்ப சாயங்காலம் தொடர்ந்து 5 நாளைக்கு 6 to 7 நம்ம சுவாமி ஆலயத்துல கந்தசஷ்டி பூஜை நடக்கும். அந்த நேரத்துக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம மோட்டர் முருகன் படத்தை டெய்லி சுத்தம் பண்ணிடுங்க. அதே மாதிரி படத்தை முதல்ல எடுத்து தண்ணியால தொடச்சிக்கிறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டே கொஞ்சம் கையில பால் தொட்டு பாலால அந்த படத்தை தொடச்சிக்கிறீங்க. ரெண்டே ப்ராசஸ் தான். தண்ணியால தொடச்சிக்கிறீங்க, பாலால படத்தை தொடச்சிக்கிறீங்க. தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வச்சு முடிந்தா நெய்வேத்தியம் படைங்க. முடியலன்னா அதே பால் ஒரு டம்ளர் வச்சிருங்க. கம்பல்சரி எல்லாரும் பால் வச்சிடணும். இது நம்ம கோயிலோட உத்தரவு. கம்பல்சரி பால் வச்சுக்கோ. அந்த பாலை படிச்சுட்டு அன்னைக்கு காலையிலேருந்து சாப்பிடாம வந்து அந்த பால் உள்ள குடிச்சிக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கணும், சரிங்களா? விரதம் 6 வகையான விரதம் இருக்குது. ஒரு நேரம் தண்ணி, ஒரு நேரம் பாலும் தண்ணி, புரியுதுங்களா? ஒரு நேரம் ஆகாரம் வெறும் தண்ணி, அதே மாதிரி ஒரே ஒரு மிளகு, இது மாதிரி ஒரு நேரம் சாப்பாடு பல வகையில் எடுத்துக்கிறோம். 6 வகையான விரதங்கள், பல வகையான விரதம். மெயின் 5 இந்த முக்கியமான விரதம்.
நீங்க எதை வேணாலும் கடைப்பிடிச்சிக்கோ, நான் அதுக்கு சொல்ல விரும்பல. ஆனா சாயங்காலம் அந்த பால் படைக்கப்பட்ட பாலை 2 பேரும் குடிக்கிறது இன்னும் பரவாயில்ல. ஆத்துக்காரும் வீட்டுக்காரம்மாவும் முடிஞ்ச வரையும் 2 பேரும் பால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துக்கு ஆத்துக்கார் வெளியில இருக்கிறாரா, நீங்களே படைச்சிட்டு கூட நீங்க உள்ள குடிச்சிக்கோங்க, நம்ம ஆண்டவன் வேண்டிட்டு. ஆனா இங்க பூஜை நடக்கிற நேரத்துக்கு நீங்க முடிஞ்ச வரையும் நம்ம வீட்டுல பூஜை பண்ணிக்கோங்க. பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு 6ஆம் நாள் வியாழக்கிழமை, சரிங்களா? நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி டைம் பிளான் பண்ணிக்கோங்க. இங்க நம்ம கோயில்ல அன்னைக்கு ஏகவெள்ளி வந்து சத்ரு சம்கார கந்த சஷ்டி ஏகவெள்ளி நடக்கும். இது வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஏகம் நடக்கும். என்ன ஏகம்? கந்த சஷ்டி ஏகவெள்ளி, சரிங்களா? சத்ரு சம்கார கந்த சஷ்டி ஏகவெள்ளியானது 2:30 மணிக்கு துவங்கும், சரிங்களா? அன்னைக்கு வீடியோக்காரர் வரமாட்டார், லைவ் போட மாட்டார். அன்னைக்கு அன்னைக்கு கல்யாண நாள், அதையும் சொல்லி அப்புறம் நாம வீடியோல பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால எல்லாரும் அன்னைக்கு நேர காலமா 2:30 மணிக்கு இருக்கிற மாதிரி வந்துருங்க. நீங்க கிளம்புறதுக்கும் அதே மாதிரி 5-6 மணி ஆகி போயிடும். அதையும் சொல்லி பண்ண அப்புறம் நாம வந்து சாமி நம்ம வாங்க அப்படின்னு யோசனை பண்ணாதீங்க. கிளம்புறதுக்கும் 5-6 மணி ஆயிடும். ஏன்னா வந்துட்டு பூஜையாகவும் பூஜை ஆனதும் அபிஷேகம் நீ சாப்பிடணும்ல, இல்லை சாப்பிட்டு கிளம்புறதுக்கு வெயிட் பண்ண வைக்க மாட்டோம். நான் சொல்றது இது துல்லியமான டைம். இந்த மாசம் மாதிரி கொஞ்சம் முன்ன பின்னாலும் ஆகாது. நீ வரத்துக்குள்ளேயே எல்லாமும் ரெடியா இருக்கும். ஏகம் நடக்கும், ஏகம் நடத்தும் பூஜையாகவும் பூஜையானதும் வாங்கி அன்னைக்கு வந்து பால் தான் பிரசாதம். அன்னைக்கு பழமோ இது எதுவுமே கிடையாது. அன்னைக்கும் பால் தான் பிரசாதம். அன்னைக்கு எல்லாரும் வந்து பால் வாங்கி குடிச்சிட்டு கந்த சஷ்டி பூஜை நிறைவு பண்ணிட்டு நீங்க போய்க்கலாம். நீங்க 6 நாள் இங்கே வந்து தங்கறதுக்கு விருப்பம் இருக்கிறீங்களா இருந்தாலும் 6 நாள் இங்கே வந்து கோயிலே தங்கிக்கலாம். 6 நாளும் காலையில மாலை 2 நேரம் பூஜை நடக்கும். அது வந்து நார்மல் பூஜை. விசேஷ பூஜை கந்த சஷ்டி பூஜை வந்து அபிஷேக காலத்தோடு நடக்கிறது சாயங்காலம் 6 to 7, ஓகேங்களா? இது பிரகாரம் தான் அடுத்த மாசம் பூஜை அமாவாசை பூஜையும் உண்டு, கந்த சஷ்டி பூஜையும் உண்டு, சரிங்களா? அந்த சிவப்பு கலரான படமா இருக்கக்கூடிய சிவப்பு சாத்தி அலங்காரமா இருக்கக்கூடிய நல்ல மோட்டு முருகன் வீட்டுல வைத்து வழிபாடு செய்யறதுக்கான படம். மந்திரம் தந்திரம் இது மாதிரி ஏவல் வகையான பிரச்சனைகளோ, மன நிம்மதி இல்லைனாவோ, மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாவோ, வாழ்க்கையில் நிம்மதியற்ற செயல்பாடுகள் ஏற்பட்டாவோ வைத்து வணங்க வேண்டிய சுவாமியோட திருப்படம் தான் அந்த சிவப்பு சாதி படம். அதே மாதிரி அந்த பச்சை கலர் சுவாமி ஒரு பச்சை கலர் இருக்கிற அந்த குறிஞ்சி நிலத்தின் கடவுளாக இருக்கக்கூடிய நம்ம கந்தசுவாமி பச்சை சாத்தி அலங்காரத்திலே இருக்கின்றார். தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல, காசு பணம் போடுற இடத்துல, டிராவு பீரோ இது மாதிரி பண பிரச்சனை இருக்கிற இடத்துலயோ, இல்ல நான் காசு சம்பாதிக்கிற சாமி எங்க வீட்டுல காசு வச்சா நிக்க மாட்டேங்குது, நாங்க உண்மையா தான் தொழில் செய்யறோம், ஆனா தொழில் விருத்தி ஆகல, நான் கரெக்டா வேலை செய்யறோம், ஆனா காசு பணம் ரொட்டேஷன் ஆகல, தொழில் விருத்தி ஆகல. அப்படி தொழில் பிரச்சனை இருக்கிறீங்க எல்லாருமே அந்த பச்சை சாத்தி படத்தை வாங்கிக்கோங்க. கண் கூட வித்தியாசம் தெரியும்.
அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கான படம் வெள்ளை சுவாத்தி படம். நம்ம சுவாமி அந்த 3 படத்தையும் மாட்டிடாத தெரிவார். அது ரெண்டு நல்லா மெதுவாக சிரிப்பார், கொஞ்சம் ஆனந்தமா சிரிச்சிருப்பார். ஏன்னா நம்ம சுவாமியே குழந்தைக்கான சுவாமி. அதனால வெள்ளை சுவாத்தி அலங்கார படம் தான் பிரம்ம படம். சுவாமி பிரம்மமூர்த்தியா இருக்கிறார். எப்படி பிரம்மாவை செயலிட்டு அவரு படைக்கும் செயல் செய்தார். வேற எந்த சுவாமி சிவபெருமான போல செய்ய கிடையாது. பிரம்மாவை அடுத்து படைக்கும் தொழில் செய்தது நம்ம முருகர் தான். காக்கும் தொழில் செய்தது மகாவிஷ்ணு செய்யக்கூடிய தொழில் செய்தது நம்ம கந்த பெருமான் தான். இந்த உலகத்தை சிவபெருமானே இல்லைன்னா நம்ம பார்த்துக்க முடியும்னு சொன்ன ஒரே சுவாமி நம்ம முருகப்பெருமான் தவிர வேற எந்த சுவாமி பார்வதி கூட சொல்லல. அப்படி இருக்கக்கூடிய கந்த பெருமானோட அந்த வெள்ளசாத்தி அலங்காரத்துல வெள்ளசாத்தி படம் நம்ம எல்லாம் வல்ல முருக மூன்று முருகரோட சுவாமி வெள்ளசாத்தி அலங்காரத்துல இருக்கக்கூடிய படம். இது சித்திர மாசம் செய்யக்கூடிய பூஜை. இதுதான் வெள்ளசாத்தி மூர்த்தி. இதே கேமராவில் தான் அந்த ரெண்டு படமும் எடுத்திருப்போம். இவரே தான் எடுத்தாரு, இதே கேமரா தான், இதே போட்டோ தான். ஆனா இதுல சுவாமி வித்தியாசமா இருப்பார். நீ போட்டோ வாங்கி எல்லா போட்டோ வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னு கேட்டா நம்ம சுவாமி குழந்தையோட ஆண்டவங்கிறதுனால சுவாமி இதுல ஆனந்தமா விட்டுருப்பார் அந்த பிரம்மமூர்த்தி அலங்காரத்துல மட்டும். ஆகையால இந்த படத்தை தான் நான் சொன்னேன். கந்தசஷ்டி விரதம் முடிக்கிறீங்க எல்லாருமும் இந்த படம் வாங்கிக்கோங்க, இந்த வெள்ளசாத்தி படம். கந்தசஷ்டி விரதம் முடிக்கிறீங்க எல்லாருமும் இந்த வெள்ளசாத்தி பிரம்ம அலங்காரத்துல வாங்கிக்கோங்க. இது குழந்தைங்க மட்டுமா அப்படின்னாலும் கிடையாது. சுப நிகழ்ச்சி அனைத்துக்கும் இந்த படம் பயன்படுத்திக்கலாம். சுப நிகழ்ச்சினா வீடு கட்டுதல், கல்யாணம் மற்றும் புத்திர பாக்கியம், ஸ்கூல் சேர்த்துறது, பிள்ளைங்களுக்கு கல்வி நாணயத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இது மாதிரி அனைத்து வகையான சுபகாரியங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய வெள்ளசாத்தி அலங்காரம். இந்த படத்தை வாங்கிக்கோங்க. இது வந்து 560 ரூபாய். அவர் அண்ணன் அடிச்ச ரேட்டையே கொடுக்க சொல்லிட்டார். அவர் தான் படமே, படம் அவர் தான் போட்டு அவர் தான். என்ன லாபம் வேண்டானா, நம்ம மக்களுக்கு பற்றி போய் தெரியணும். நிறைய பேர் உணரணும்னு அவர் சொன்னார். அது இல்லாம நிறைய பேர் என்ன ஆனீங்கன்னா, நம்மளால பார்சல் வாங்க முடியல சாமி, வாங்கி கொடுங்க அப்படின்னு வீடியோ கமெண்ட்ஸ்லயும் நிறைய கேட்டிருக்கிறீங்க. அதனாலதான் இந்த படத்தை இவரே போட்டு அண்ணா நான் கொடுக்குறேண்ணா. நான் சொன்னேன், அண்ணா நம்மளால பண்ண முடியாது அப்படின்னா நீங்க பயந்தாங்க, நீ பண்ணுங்கன்னா நான் சப்போர்ட்டா இருக்கிறேன்னு அண்ணனே போட்டு வந்து கொடுத்தார் இந்த படத்தை. ஆகையால இந்த படம் உங்களுக்கு யார் யாரெல்லாம் வேணுமோ, இது லாபம் கிடையாது. இந்த படத்தை இதே வெளியில போய் நாம வாங்கினா எவ்வளவு?
980.
980 ரூபா இந்த படம். இது நான் வெளியில கடைகள் இந்த படம் சைஸ் வாங்கினா இந்த குவாலிட்டியோட பிரேம் கெட்டி பிரேம், சரிங்களா? லேமினேஷன் படம், கண்ணாடி கிடையாது, சரிங்களா? படம் லேமினேஷன் படம். ஆனா இந்த படத்தை நம்ம வெளியில போய் வாங்கினா 980 ரூபா. இவர் அசல் ரேட்டுக்கு அடிச்ச ரேட்டுக்கு அப்படியே கொடுக்குறாப்புல 560 ரூபா ஒரு படத்தோட விலை. இந்த வெள்ளசாட்டி படம் வாங்கிட்டு போய் நம்ம கந்தசஷ்டி பூஜைக்காகட்டும் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் ஓவரால் மெயின் கந்தசஷ்டி வழிபாடு சிறப்பான படம் குழந்தைக்கு.
200 ரூபாய் அன்னதானத்துக்காக கொடுத்துள்ளார். அவரவர் குடும்பத்திலிருந்து மென்மேலும் எல்லாம் வல்ல முருகனை பிரார்த்திக்கின்றோம். தர்மபுரி ராஜ்குமார் இலக்கியா பாப்பா அக்கா அவர்கள் 200 ரூபாய் அன்னதானத்தை கொடுத்துள்ளார்கள். அவரவர் குடும்பம் தொழில் மென்மேலும் வளர.
ஓங்கார மகாருத்ராய நமகாவும் சிவாய நமகாவும் நிருத்தியே நமகாவும் நேத்ராய நமகாவும் கந்தாய நமகாவும் பிரத்தியே நமகாவும் ஆதித்யாய நமகாவும் சோமகாய நமகாவும் ஆதிருத்ராய நமகாவும் கைலாயாய நமகாவும் மகாதேவாய நமகாவும் வலம்புரி நாயக விக்னேஸ்வராய நமகாவும் இளபுரி நாயக சிவசுப்பிரமணிய சுவாமி ஆசீர்வாத அனுகிரகம் பிரீத்தியர்த்த சர்வகால தேவதேவ ஆசீர்வாத அனுகிரகாணாம் உகார மகார ஓங்கார ஓம் பிரம்மாய நமகாவும் நித்தியே நமகாவும் பிரம்மாய சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நமோ நாராயண நமோ துர்கே நமோ ஓம் மங்கலட்சுமியான சுவர்த்தியே நமகாவும் அடத்தியே நமகாவும் ஆதின்யே நமகாவும் வேத்யே நமகாவும் பிரசன்யே நமகாவும் ஆதிலட்சுமியே நமகாவும் பிரசன்னே நமகாவும் தேவதேவியே நமகாவும் சர்வகாலனே நமகாவும் மகாலட்சுமியே நமகாவும். மாட்டை கிழக்கு திருப்பி இருக்கீங்களா? மாட்டை எப்படி கிழக்கு பார்க்கணும்? சாமி மாட்டை பார்க்குற மாதிரி நமகாவும் சித்திரனே நமகாவும் மங்கல்யே நமகாவும் மாங்கல்ய சுந்தரனே நமகாவும் மகாலட்சுமியே நமகாவும் ஆதின்யே நமகாவும் ஐஸ்வரண்யே நமகாவும் யோககாரண்யே நமகாவும் யோகலட்சுமியே நமகாவும் பூலோகதாரண்யே நமகாவும் பரத்யன்யே நமகாவும் செல்வநாயகியே நமகாவும் செல்வதேவன்யே நமகாவும் ஆதிலட்சுமியே நமகாவும் ஜனத்தின்யே நமக நாராயண பக்தின்யே நமகாவும் ஆதிசுரபண்யே நமகாவும் சர்வதாரண்யே நமகாவும் பிரம்மண்யே நமகாவும் சர்வகாலத்தின்யே நமகாவும் ஓங்கார சுரபண்யே நமகாவும் மகாலட்சுமி நமகாவும் கோமாத தேவின்யே நமகாவும் கோமாத சுரபண்யே நமகாவும் தேவதேவின்யே நமகாவும் தேவகாலன்யே நமகாவும் ஆதிசுரபண்யே நமகாவும் மகிழநாயகின்யே நமகாவும் மகிழத்திரண்யே நமகாவும் சர்வதேவன்யே நமகாவும் மகாலட்சுமி சுரபண்யே நமகாவும் மாங்கல்ய தேவியே நமகாவும் சர்வதாரண்யே நமகாவும் சர்வசவத்ரண்யே நமகாவும். கோமாதா கொடுத்து உதவிட்டு இருக்கிறாரு.
தாத்தா ஒரு காலத்தில் அது பழைய கோயிலோடு எப்போ சொன்னாலும் சரி பால் கொண்டு வந்து கொடுத்துருவார். ஆண்டவன் எல்லாத்தையும் ஒரு சோதிச்சு பார்க்குற வகையில் தாத்தனையும் கொஞ்ச நாள் சோதிச்சார். கொஞ்சம் குழந்தை பாக்கியத்தில் தாத்தா எனக்கு ஒரு பையன் கொடுத்தா போதுண்டா அப்படின்னு கேட்டார் அவங்க பையனுக்கு பேராண்டி. இன்னைக்கு 1 2 3 3 ஆண் வாரிசாக கொடுத்து தாத்தனுக்கு ஆனந்தப்படுத்திருக்கிறார். அதனால் தாத்தா ஒப்பு இல்லாமல் நம்ம கோயிலுக்கு ஏகப்பட்ட சேவை. எப்போ பூஜைனாலும் சரி, ஜஷ்டியாகட்டும் கீர்த்தியாகட்டும் ரேடியா பாடிட்டே போதும் பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அதுமாரி நம்ம கோயிலுக்கான ஒப்பில்லாத சேவை நம்ம அவ்வளோக்கு நம்மளால் கைங்கரியம் பண்ண முடியாட்டியும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பாக தாத்தாவுக்கு கொடுக்குறோம். எல்லாம் தொட்டுக்கோங்க. இந்த சிவாய சிவசுதாய சிவபுத்திராய நமகா. ஓம் வள்ளி தேவசேனா சமேதர சுயம்பு திரு ஓட்டு முருகப்பெருமான் உற்சவமூர்த்தி வேலாயுத சுவாமி கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயா.